இந்த வாஸ்தை வந்து நம்ம வந்து கடைபிடிக்காதனால நமக்கு ஏற்படக்கூடிய அவரால் எதுவுமே செய்ய முடியாது. ஏன் சில பேர் வந்து மரண தருவாய்க்கு கூட போயிடுவாங்க. இந்த வீட்டை கட்டி கஷ்டப்பட்டு கட்டி வந்ததுலேருந்து என் மனைவிக்கு உடம்புக்கு சரியில்லை சார், எனக்கு உடல்நிலை சரியில்லை சார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினபூமி யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளமான வாழ்விற்கு அடிப்படை வாஸ்து அது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது தான் இப்போ வந்து நம்ம வந்து இந்த இடத்துல பார்க்க போகிறோம். இப்போ ஒரு மனை வாங்குகிறோம், அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒரு மனையை வந்து வாங்குகிறோம். சரி, அந்த வாங்கின மனை வந்து சரியாக இருக்கிறதா இல்லை அதில் எதுவும் கோளாறுகள் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா அதை யாரும் உற்று கவனிக்கிறது இல்லை. வாங்குகிறோம், ஒரு கொத்தனாரை கூப்பிட்றோம், அதை கட்டுங்கன்னு சொல்கிறோம், ஒரு இன்ஜினியர் பிளான் போடுறாரு. ஆனால் அவர் எந்த அளவுக்கு நேர்த்தியாக பண்ணுறாருன்றது வந்து நமக்கு தெரியாது. ஏன்னா யாராக இருந்தாலும், அரசனாக இருந்தாலும் சரி, இல்லை அன்றாடம் உழைக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, 100% வாஸ்துவை வந்து கடைப்பிடிப்பது முடியாத ஒரு காரியம். ஆனால் அப்போ 100% யார் தான் வாஸ்தை கரெக்டாக பண்ணுறாங்கன்னா, நம்மளுடைய கோயில்கள் பூராமே பார்த்தீங்க அப்படின்னா எது எது எங்கெங்கே இருக்கணும் அப்படின்றத வந்து 100% வாஸ்து வந்து அதில் வந்து கடைப்பிடிச்சிருப்பாங்க. இந்த வாஸ்தை வந்து நம்ம வந்து கடைப்பிடிக்காதனால நமக்கு ஏற்படக்கூடிய வேதனைகள் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாது. ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி ஒரு வீட்டை கட்டி அந்த வீட்டில் நம்ம குடியிருக்கக்கூட முடியாத அளவுக்கு நம்ம வெளியேற வேண்டிய சூழ்நிலையில் அந்த வாஸ்து வந்து உருவாகிடும். சரி, இந்த வாஸ்து வந்து இவ்வளவு உண்டு பண்ணுதே, இதை எப்படி நம்ம சரி பண்ணலாம்? இப்போ லட்சக்கணக்கில் வந்து செலவு பண்ணி ஒரு வீட்டை கட்டும் பொழுது ஒரு வாஸ்து வந்து அதை ஒரு நிபுணரை கூப்பிட்டு அது இது சரியாக இருக்கா, இது சரிதானா அப்படின்றத கேட்குறதுல வந்து ஒன்றும் தவறு கிடையாது. நமக்கு தெரியாத விஷயத்த மற்றவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல வந்து எந்த விதமான தவறுமே கிடையவே கிடையாது. இதை வந்து நம்ம வந்து கடைபிடிக்கணும். அப்போ இந்த வாஸ்து வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல தலைவாசலில் ஆரம்பித்து படுக்கையறை, கழிவறை வரைக்கும், அதாவது பூஜை அறை, சமையலறை, எது எது எங்கெங்கு இருக்க வேண்டும், அடிப்படையில் எப்படி இருக்கணும், எங்கே எந்த அறை இருந்தால் நமக்கு நன்மையை கொடுக்கும், அதே அறை வந்து மாற்றி அமைஞ்சால் என்ன தீமையை கொடுக்கும் அப்படின்றத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும். இல்லைன்னா ஒரு வாஸ்து தெரிந்த நபரிடம் அதை கொண்டு வந்து காமிச்சு கட்டுறதுக்கு முன்பாக அதை வந்து சரி செஞ்சுக்கணும். சார், நான் வந்து வீடு கட்டிட்டேன் சார், ஆனால் அதில் வந்து இப்போ ஒருத்தர் வந்து இதை இடித்து இப்படி மாற்றணும்னு சொல்கிறாரு, ஒருத்தர் இந்த ரூமை தூக்கி இங்கே போடுங்கன்னு சொல்கிறாரு, அது எப்படி சார் நீ சாத்தியம்? தேவையில்லை, மாற்றன்ற அவசியம் கிடையாது, ரூமை இடிக்கின்ற அவசியம்லாம் கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களை ஆல்ட்ரேஷன் ஆக்கிடணும். இப்போ கிச்சன் இருக்க வேண்டிய இடத்துல வந்து ஒரு டாய்லெட் வந்துடுது, அதுக்காண்டி வந்து நம்ம வந்து இடித்து டாய்லெட்டை மாற்றி அதை கிச்சனாக்கன்ற அவசியம் கிடையாது. அதே இடங்களில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி அந்த டாய்லெட்டை எடுத்துகிட்டு அந்த இடத்த வந்து கிச்சனாக மாற்றுறதுக்கு உண்டான வழிகளை நம்ம செய்ய வேண்டும். முறைப்படி நம்ம முன்னாடி கவனிக்க வேண்டியதை பின்னாடி செய்யும் பொழுது அந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. ஆனால் நம்ம வந்து முறைப்படி செஞ்சுட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகளுக்கு வழியே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? இதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மனையின் அமைப்பானது ஈசான மூலையில் இருக்க வேண்டிய போர்வெல் அக்கினி மூலையில் வந்துவிடக்கூடாது என்பது அனைவரும் அறிந்தது. சில இடங்கள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈசானி மூலைக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய கன்னி மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனை வச்சுருவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்கொயர் ஃபீட்டை கனெக்ட் பண்ணி அதில் வரக்கூடிய அக்னி மூலையை கனெக்ட் பண்ணி பேஸ் பண்ணி அதில் வந்து கிச்சனை அமைச்சிருவாங்க. இது சரியா அப்படின்னு பார்த்தா தவறு. என்ன சார் தவறு? அந்த கட்டத்தை பிரிச்சிருக்காருல்ல, அப்படின்னா மொத்தமாக இருக்கக்கூடிய அந்த அளவுகளை தான் நம்ம பார்க்கணுமே தவிர அந்த கட்டத்துக்கு மட்டும் அப்படின்னா, இப்போ நமக்கு உடம்பு இருக்குது, உடம்புல வந்து எல்லா உறுப்புகளுமே முக்கியமான உறுப்பு தான். அது காலுக்கு மட்டும்தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன் சார், மற்றதுக்கெல்லாம் எதுக்குமே கிடையாது அப்படின்னு சொன்னோம்னா அது நம்மளுடைய அறியாமையை தான் காட்டும். சரிங்களா? சரி, இந்த வாஸ்து புருஷர் வாஸ்து புருஷன்றாங்களே, அவர் என்ன கடவுளா? கிடையாது. அதாவது இந்த வாஸ்துன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பூதங்களை உள்ளடக்கக்கூடியதுதான் இந்த வாஸ்து. சரி, இந்த வாஸ்து புருஷர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானின் வியர்வை துளியில் இருந்து பிறந்தவர் தான் இந்த வாஸ்து புருஷர். சரிங்களா? அது வந்து ஒரு பூதம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதை வந்து நம்ம வந்து தெய்வம் அப்படிலாம் கிடையாது, அது வந்து ஒரு பூதம். அது முறையாக இருக்க வேண்டும். இந்த வாஸ்து பூதம் என்பது பார்த்தீங்கன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐம்பூதங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கட்டடத்துக்குள் இருக்க வேண்டும். இதில் மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த காம்பவுண்டு சுவர் வந்து பக்கத்து வீட்டுக்காரர் கட்டியிருப்பார், உங்களதும் என்னதையும் பொதுவாக வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது மிகப்பெரிய தவறு. வீடு என்பது, வீட்டின் சுவர் என்பது வந்து தாயை போன்றது, காம்பவுண்டு சுவர் என்பது வந்து தந்தையை போன்றது. அப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு தந்தை தான் இருக்கணும். பக்கத்து வீட்டு தந்தையை வந்து நம்ம வீட்டு தந்தையாக ஆக முடியாது. அப்போ வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பொதுச்சுவராக உபயோகப்படுத்துவது காம்பவுண்டு சுவரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய தவறு. அது வந்து செய்யவே கூடாது. சரிங்களா? நமக்கானது என்னவோ அப்போ தான் நம்ம கட்டணும். ஏன்னா நம்மளுடைய வாஸ்து கரெக்டாக அதில் தான் பிரிச்சிருப்போம், கரெக்டாக பிரிச்சிருப்போம். சரிங்களா? அதன்படி நம்ம வந்து செஞ்சுக்கொள்ளணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, சார் இந்த வீட்டில் என்னால் குடியே இருக்க முடியல சார், நிம்மதியே இல்லை சார், இந்த வீட்டை கட்டி கஷ்டப்பட்டு கட்டி வந்ததுலேருந்து என் மனைவிக்கு உடம்புக்கு சரியில்லை சார், எனக்கு உடல்நிலை சரியில்லை சார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சமையலறையில் ஏற்படக்கூடிய வாஸ்து பிரச்சனையால் அந்த குடும்பத்தில் நிம்மதி, நோய்வாய் ஏற்படுதல், வீட்டை முடக்கிப்படும், அவரால் எதுவுமே செய்ய முடியாது. ஏன் சில பேர் வந்து மரண தருவாய்க்கு கூட போயிடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுக்கு மிகவும் இன்றியமையாதது வந்து உணவு. அதனால தான் சொல்லியிருப்பாங்க, உணவு, உடை, இருப்பிடம். அப்போ இந்த முதல்ல ஏற்படக்கூடிய அந்த உணவாகப்பட்டது அது முறையான இடத்துலேருந்து சமைச்சு வந்தால் தான் ஆரோக்கியம். சரிங்களா? அக்னி மூலையில் இருக்க வேண்டிய சமையலறை வாயு மூலையிலையோ அல்லது ஈசானி மூலையிலையோ அல்லது கன்னி மூலையிலோ இருந்தால் மிகப்பெரிய தவறு. வாயு மூலையில் வந்து டாய்லெட் இருக்குன்னா அங்கே டாய்லெட் தான் இருக்கணும். வாயு மூலையில் ஏன் அதை வாயுன்னு வச்சுருக்காங்க? கேஸ் ஃபார்ம் ஆகி வெளியே போகிறது. ஈசானி மூலையில் வந்து எப்பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு, போர்வெல் இந்த இதுதான் ஈசானி மூலையில் இருக்கணும். கன்னி மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா படுக்கை அறை அல்லது பூஜை அறை இந்த மாதிரிலாம் வரணும். இதில் மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பூஜை அறை என்பது கிழக்கு நோக்கி அல்லது வடக்கு நோக்கி அல்லது மேற்கு நோக்கி, தெற்கு நோக்கி இருக்கக்கூடாது. இந்த பூஜை அறையில் எந்த மூலையில் இருக்கணும் அப்படின்றத ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது வந்து கன்னி மூலையாக இருக்க வேண்டும். சரிங்களா? அந்த கன்னி மூலையில் வச்சோம்னா ரொம்ப நல்லது. மற்றொன்று வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற பொருட்கள் மெயினாக வந்து இருக்கக்கூடாது. இந்த காலியான பாட்டிலு, காலியான டப்பா, இதில் வந்து குப்பைகள், இதெல்லாம் அப்பப்போ சுத்தப்படுத்தினா தான் அந்த வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் பெருகும். அந்த வீட்டில் வந்து சூரிய ஒளி பட வேண்டும். அது எந்த வீடாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் நம்ம குடியிருக்கோம் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து சூரிய பகவானுடைய கதிர்வீச்சுகள் அந்த வீட்டுக்குள் வந்தால் மட்டும்தான் நோயற்ற வாழ்வு அமையும். சார் என் வீட்டில் வந்து சார் இங்கிட்டும் கேப்பில்ல சார், இங்கிட்டும் கேப்பில்ல சார், எங்கிட்டுமே கேப்பில்ல சார், அப்புறம் எப்படி சார் சூரிய ஒளி வரும்? அப்போ நீங்கள் வீடு கட்டும் பொழுது சூரிய ஒளி உள்ள புகும்படி வெளிச்சத்துக்காண்டி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஓப்பன் வச்சு கட்டுவாங்க. அந்த மாதிரி பண்ணிக்கலாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை சயின்ஸாகவும் யோசிக்கலாம். சூரிய ஒளி படும் பொழுது தேவையில்லாத கிருமிகள் வந்து அழிஞ்சிடும். அந்த ஒளி வந்து உள்ள படாத பொழுது நமக்கு நோய்வாய்ப்படுவதற்கு அதிகம் வாய்ப்புகள் உள்ளது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் வந்து ஒரு ஒளி கிரகம், அதே போல சந்திரனும் ஒளி கிரகம். இந்த இரண்டு சூரியனும் சந்திரனும் வந்து அந்த ஒளியாகப்பட்டது அந்த வீட்டுக்குள் வரும் பொழுது உடலில் பல மாற்றங்கள் ஏற்படுகிறது. B12 வந்து எதில் கிடைக்கிது? சூரிய ஒளியில் தான் கிடைக்கிது. இப்போ அது ஸ்கின்னுக்கு தேவையான ஒரு ஒளி. அப்போ நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரிய ஒளி படும் பொழுது தேவையற்ற கிருமிகள் இதெல்லாம் வந்து அழியிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து அதிகம். சார் அது ஏன் சார் ஈசானி மூலையில் தான் கிணறு போடணுமா சார்? என்னது வந்து கன்னி மூலையிலேயே அந்த ஈசானி மூலையில் நான் கிணறு போட்டிருக்கேன் சார், அதனால் என்ன சார் குற்றம்? குற்றம்லாம் கிடையாது. கன்னி மூலை என்பது ஈசானி மூலையை காட்டில் வந்து உயர்த்தி ஒரு அடி உயர்த்துவாங்க. உயர்த்தி இருக்கிற பகுதி தான் வந்து கன்னி மூலை. அந்த இடத்துல வந்து நம்ம வந்து போர்வெல் போடக்கூடாதுன்றது ஐதீகம். அதுக்கு தான் நம்ம ஈசானி மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா எம்டி பிளேஸாக விடுறதுக்கு காரணமே அதுதான். நீரோட்டம் நேராக அங்கு தான் இருக்கும். அதனால தான் வந்து அந்த ஈசானிய மூலையை வந்து நம்ம வந்து நிறையா பேர் வந்து அந்த நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்ச ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு பரிசு கொடுத்துட்டு போன மாதிரி தான். ஒவ்வொரு விஷயங்களும் அவங்க சொன்ன விஷயங்கள் எதுவுமே பொய் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழணும், உடம்புல உள்ள வெப்பநிலைகள் குறையணும் அப்படின்றதுனா எண்ணெய் ஸ்நானம் பண்ண சொன்னாங்க. அந்த எண்ணெய் ஸ்நானம் பண்ணும் பொழுது என்ன ஆகுது, உடம்பு குளிர்ச்சி அடையுது. அப்போ அந்த அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஆற்றல் நமக்கு உடம்புக்கு இதாகுது. அப்போ உஷ்ணம் அதிகரித்தாலும் நோய்கள் அதிகம் உண்டு, குளிர் அதிகமானாலும் நம்மளால் தாங்க முடியாது. அப்போ அந்த அந்த வாமுக்காய் நம்ம என்ன பண்ணுறோம், கம்பளி போர்வா அது இதுன்னு அந்த மாதிரி கொண்டு போகிறோம். அப்போ ஒரு வீடு, நாம் வசிக்கக்கூடிய வீடு வளமாக நலமாக நாளைக்கு நமது பிள்ளைகள் அந்த வீட்டிலிருந்து தலைமுறை தலைமுறையாக வாழ்வதற்கு அந்த வீட்டுக்கு மிகவும் அவசியம் வந்து இந்த வாஸ்து. இந்த வாஸ்து முறைப்படி நம்மளுடைய வீட்டை அமைக்கும் பொழுது நமக்கு வளமான வாழ்க்கை வாழ்வதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இப்போது பார்த்தீங்கன்னா கொத்தனாருக்கு வந்து ஒரு எந்த அளவுக்கு வாஸ்து தெரியும் அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது. சில பேர்த்துக்கு பழைய கொத்தனார் அவங்களுக்குலாம் வந்து தெரியும், இது இந்த இடத்துல தான் வரும், இது இந்த இடத்துல தான் வரும். ஆனால் எத்தனை அடிக்கு எத்தனைக்கு எத்தனை வைத்தால் அந்த வீட்டில் அந்த வாஸ்து வேலை செய்யும். ஏன்னா சில பேர் வந்து மனையடி சாஸ்திரம் பார்ப்பாங்க. மனையடி சாஸ்திரம் என்பது வந்து 10க்கு 10 ரூம் போடுங்க, இது 16க்கு 16 கால் போடுங்க அப்படி சொல்லுவாங்க. ஆனால் வாஸ்து நிபுணர்களை வந்து ஒவ்வொரு அறையும் முதல்ல வந்து டோட்டல் அளவு என்ன இருக்குது, அதில் எதை எதை பிரித்தா யோகத்தை உண்டு பண்ணும், பெட்ரூமை எத்தனைக்கு எத்தனையில் அமைச்சா யோகத்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், கார் பார்க்கிங் எந்த அளவில் போட்டால் அவருக்கு மென்மேலும் வாகனங்கள் சேரும், வாசல் எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் அந்த வீட்டுக்கு லட்சுமி கடாட்சம் உண்டாகும், என்ன மரத்திலான நிலை கதவுகள் வச்சா செல்வம் சேரும். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு வாஸ்து தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். அது வந்து எல்லா விஷயங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆசான்னு ஒருத்தர் இருப்பார், நம்ம பூரா மாணவர்கள் தான். அந்த ஆசானுடைய வேலை வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த முறையாக கற்றுக் கொடுக்குறது தான். இதை இது இப்படி செய்யுங்க, இதை இப்படி செய்யுங்க. அப்போ இந்த மாதிரி நம்மளை ஒவ்வொரு அறைகளும் ஒவ்வொரு இப்போ ஹால்னா ஹால் இத்தனைக்கு இத்தனை இருந்தால் அதிர்ஷ்டம் உண்டாகும், சமையல் அறை இத்தனைக்கு இத்தனை இருந்துச்சுன்னா இத்தனை அடிக்கு இத்தனை அடி இருந்தால் அது யோகத்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், நீண்ட ஆயுளை கொடுக்கும். அப்படின்னா இதை வந்து அந்த பிரிக்க அந்த கணக்கோடு சரியாக மிகச் சரியாக பிரித்தால் மட்டும்தான் வேலை செய்யும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு சொல்ல பாருங்களேன். இப்போ ஒரு கொத்தனார் கட்டுறாரு, அவர் வாசிக்கே கட்டுறாரு, ஒரு 10க்கு 10 ரூமு கட்டணும். அந்த 10க்கு 10 ரூமில் அவர் கல் வைக்கும் பொழுது லைட்டாக 4 இன்ச்சு நகட்டி வச்சுட்டார். இது இன்ஜினியருக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அப்போ அங்கே எவ்வளோ இருக்கும்? 9.75 தான் வரும். இங்கிட்ட ஒரு பூச்சி அங்கிட்ட ஒரு பூச்சிலாம் கணக்கு, ஏன்னா 3/4 அடி கல் வச்சுருவார்.
அப்போ 9.25 அடி தான் வரும். அப்போ அது வந்து 10க்கு 10 எப்படி கணக்கு வரும்? வராது. அப்போ இது துல்லியமாக இந்த ரூம் இத்தனைக்கு இத்தனை தான் இருக்கணும் அப்படின்றத, ஏன்னா கட்டி முடிச்சதுக்கப்புறம் அதை வந்து இடித்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அதை முன்னாடியே அதை கவனிக்கணும் நம்ம, சரிங்களா? இவ்வளோ விஷயங்கள் வந்து இந்த வாஸ்துல வந்து இருக்குது. ஏன்னா ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்தார். அவர் வந்து ஃபாரின்னு, ரொம்ப அருமையாக வீட்டை வந்து கட்டியிருக்காரு. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஹை சீலிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹை சீலிங் கட்டவே கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாட மாளிகைகளுக்கு சொந்தமானதான் அந்த ஹை சீலிங். நம்ம சாதாரண வீட்டுகளுக்கு வந்து ஹை சீலிங் தேவையில்லை என்னை பொறுத்த வரைக்கும். நார்மலே போதும். அது மாடிப்படிலேருந்து அப்படியே நேராக பார்த்தா மேலே அண்ணாந்து பார்த்தோம்னா அப்படியே ரொம்ப ஹைட்டாக இதாக தெரியும். அதுதான் ரொம்ப இது. அதாவது மிகப்பெரிய ஒரு வீடு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பமாக இருக்கும் பொழுது கூட்டமாக இருக்கும். அது அப்படியே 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 அது போகும்பொழுது பார்த்தீங்கன்னா கடைசியில் அங்கே வசிக்கிறதுக்கே ஆள் இருக்காது அந்த வீட்டில். ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஜெனரேஷன் குறைஞ்சிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். இதை நல்லா உன்னிச்சு கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். சார் அதுக்காண்டி அம்பானி எப்படி சார் சாதாரண வீட்டில் இருப்பார் அவர், அது நான் அதெல்லாம் குத்தம்லாம். அந்த ப்ரைவேசி இப்போது ஒன்றும் இல்லை. ஒரு கூட்டு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டிவி இருக்கும். அதை எல்லாரும் உட்காந்து அதை வந்து பார்ப்பாங்க, சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு. இதே அந்த பெரிய வீட்டில் பாருங்களேன், பையனுக்கு ஒரு பெரிய பெட்ரூம், அதில் டிவி, அதில் லேப்டாப்பு, இங்கிட்டு பொண்ணுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய ரூமு, ஹஸ்பண்ட் அண்ட் மனைவிக்கு ஒரு பெரிய பெட்ரூமு, அங்கே ஒரு டிவி, இங்கே ஒரு டிவி, புரியுங்களா? இந்த ப்ரைவேசி வந்து அந்த கேப்பு அதிகமாக அதிகமாக அங்கே வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தனிமை தனிமை தனிமைன்னு சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தனிமையிலே கொண்டு போய் அவங்கள வந்து விட்டு நம்ம அந்த கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி, அந்த ஒன்றா உட்காந்து சாப்பிடக்கூடிய மகிழ்ச்சி அதெல்லாம் இருக்காது. இந்த ப்ரைவேசியில் வந்து இருக்கவே இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பெட்ரூமு இதுக்கெல்லாம் வந்து குறைச்சிக்கணும். நான் சொல்லக்கூடிய சக்ஸஸ் தான். ஒரு கூட்டு குடும்பமாக எல்லாருமே 5 பெட்ரூம் கூட இருந்துட்டு போதும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் உட்காந்து நம்ம ஒன்றா எல்லோரும் இது பண்ணுறத வந்து அந்த ஒன்றா ஒரு டிவி போதும், ஒரு டிவி போதும். அப்போ தான் எல்லோரும் ஒன்று சேருவீங்க. ஒரு கூட்டு, அதான் கூட்டு குடும்பம்ன்றது. அங்கே தான் மகிழ்ச்சி இருக்கும். அப்போ இந்த வீட்டில் வந்து வயதானவர்கள் அவர்களை போற்றி பாதுகாக்கணும். ஏன்னா அதாவது குடும்பம் தலைக்க வேண்டும் என்ன குடும்ப தலைவன் நன்றாக இருக்க வேண்டும். அதுக்கு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதுக்கு அந்த வீட்டோட வாஸ்து ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இருந்தால் தான் அந்த வீடு செல்வ செழிப்போடு மங்களகரமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பொழுதும் வந்து அந்த கூட்டு குடும்பத்தில் வசிக்கிறதவே முக்கியமாக கடைப்பிடிங்க. மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுங்க. அவங்களுக்கு வந்து ஆரோக்கியம் தரக்கூடிய உணவு வகையில் கொடுங்க. அவங்க நல்லா இருக்க நல்லா இருக்கத்தான் நம்மளோட குடும்பம் நம்மளுடைய வம்சம் நன்றாக இருக்கும். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டாயம் வீட்டில் வந்து சாம்பிராணி குங்குலியம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த குங்குலிய புகை வந்து வீட்டுக்குள்ளே வந்து கட்டாயம் போடணும். சார் அது வந்து எனக்கு வந்து அலர்ஜி சார், அந்த புகை எனக்கு சேராது சார். ஏன் அதில் வந்து இப்போ அப்படி அதை ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கெட்ட கிருமி நாசினிகள் வந்து வெளியே ஓடிடும் அந்த புகைக்கு. அதனால தான் இப்போ ஹோமம் ஏன் வளர்க்குறோம், ஒரு வீட்டில் வந்து ஹோமம் ஏன் வளர்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் போடக்கூடிய மருத்துவ குணம் நிறைந்த மூலிகை பொருட்களை தான் அதில் போடுறோம். நெருப்பில் போட்டு அதனால் வரக்கூடிய அந்த புகையாகப்பட்டது அந்த வீட்டினுள்ள இருக்கக்கூடிய எல்லா அறைகளுக்கும் பரவி அந்த அறையில் இருக்கக்கூடிய துர்க்கிருமிகளை வந்து வெளியேற்றிவிடும் அல்லது கொன்றுவிடும். அதனால தான் அதை வந்து செய்ய சொல்கிறது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டு முகப்பில் என்னென்னலாம் வைக்கணும் என்னென்னலாம் வைக்கக்கூடாது அப்படின்றத வந்து நான் அடுத்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். நேரில் நம்மளுடைய இதை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பதிவுலையும் மனிதன் வளமாக வாழ்வதற்கு வாஸ்துவின் வழிமுறைகளை வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். சரிங்களா? அதை பயன்படுத்தி சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தாராளமாக என்கிட்ட நீங்கள் அதை தீர்த்துக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வெஜ் மற்றும் நான்வெஜ் சமையல் குக்கிங் ரெசிபிகளை தமிழ் குக்கிங் ரெசிபி சேனலில் கண்டு மகிழுங்கள். சேனலை காண கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள்.